புறாக்களை ஏன் பறக்கிற எலின்னு சொல்றாங்க தெரியுமா? சமீபமா புறாக்களுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஏன், இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்றேன். நான் Sruthi Balasubramanian, TNC தமிழ் செய்தியாளர். பொது இடங்கள்ல புறாக்களுக்கு உணவளிக்கிறத தடை செய்ய கோரி 8ஆம் வகுப்பு படிக்கிற 13 வயசு மாணவர் தேசிய பசுமை தீர்ப்பாயத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இவர் ஏன் இந்த மனு தாக்கல் செஞ்சாருன்னு பார்த்தோம்னா, புறாக்களோட எச்சங்களில் மனிதர்களுக்கு ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நிமோனிட்டிஸ் என்ற நுரையீரல் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய பாக்டீரியா இருப்பதா மருத்துவர்கள் சொல்றத இந்த மனுல சுட்டி காட்டியிருக்காங்க. காய்ந்த புறா எச்சத்திலேருந்து காத்துல வெளியேறுற துகள்கள் வளிமண்டலத்துல மாசு ஏற்படுத்துறதா ஆவணம் சொல்லுது. 2023ஆம் ஆண்டு இந்திய மாநில பறவைகளோட அறிக்கையின்படி இந்தியால பாறை புறாக்களோட எண்ணிக்கை 2000லேருந்து 150% உயர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. என்னதான் புறாக்களுக்கு உணவளிக்கிறது இந்திய கலாச்சாரத்துல ஊறி போயிருந்தாலும் குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் ஏற்படுற உடல்நல அபாயத்துக்கு இந்த பறவைகளோட பெருகி வர எண்ணிக்கை தான் காரணம்னு டெல்லி மாநகராட்சி இந்த பறவைகளுக்கு உணவளிக்கிறத தடை செய்யறத பத்தி ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் முழுமையான தடை விதிக்கலனாலும் நிறைய இடங்கள்ல இதை எதிர்த்து போராட்டங்கள் நடந்துட்டு வருது. என்னதான் புறாக்களை பறக்கும் எலின்னு இப்ப சொன்னாலும் 2002 வரைக்கும் இந்தியாவோட ஒடிசா மாநிலத்துல தூது புறாக்கள் இருந்துட்டு வந்திருக்கு. புறாக்களில் தூது அனுப்புற வழக்கம் காலங்காலமா பல நாடுகள்ல பழக்கத்துல இருந்திருக்கு. இந்த புறாக்களில் ஏன் செய்திகள் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புறாக்கள் மணிக்கு 80லேருந்து 100 கிலோமீட்டர் வேகத்துல பறக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாம போற வழிய மறக்காம எவ்வளவு தூரம் போனாலும் திருப்பி வீட்டுக்கு சரியா வரக்கூடிய திறன் இந்த பறவைக்கு இருக்கு. புறாக்கள் போர்கள்ல முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. உதாரணமா சேரமி அப்படிங்கிற இந்த புறா கிட்டத்தட்ட 200 அமெரிக்க வீரர்களை உயிரோட காப்பாத்தி இருக்கிறதா உலக புகழ் பெற்றிருக்கு. இவ்வளோ சிறப்புகளை கொண்டுள்ள இந்த புறாக்கள் இப்போ மக்களுக்கு பல நோய்களை பரப்பக்கூடிய ஒரு முக்கிய காரணமா இருக்குன்னு செய்திகள் சொல்லுது.
டெல்லி, மும்பை, பெங்களூரு மற்றும் புனே போன்ற நகரங்கள்ல புறாக்களால ஏற்படுற ஹைப்பர் சென்சிட்டிவ் நிமோனியா நோய் அதிகரித்து வருவதாகவும், ஏற்கனவே நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வருவதற்கான வாய்ப்பு 60லேருந்து 65% வரை அதிகம்னு சொல்றாங்க. புறாக்களுக்கு உணவளிக்கிறது கருணையோட செயல்படுற செயலா இருந்தாலும் நகர்ப்புறங்கள்ல இதனால ஏற்படுற விளைவுகள் அதிகரிச்சுட்டு வருது. இயற்கை சமநிலையை காப்பது மனிதர்களோட கடமையா இருந்தாலும் சமுதாய நலனை கருத்தில் கொண்டு செயல்படுறது நல்லது. Sruthi Balasubramanian, TNC தமிழ் செய்தியாளர்.